ராமானுஜதயாபாத்திரம் ஞானவைராக்யபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதார்யம் வந்தே வேதாந்ததேசிகம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோऽस्य தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. குருமுகமனதீத்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமः. ஸ்வசுரமரவन्द्यम् ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தானென்னு வீண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளி அறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதிந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவகாய் நின்வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதிவலத்துறையும் சுடராடியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்தியமும் பல்லாண்டு.
எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ரம்யா சுந்தர், கேண்டன் மிஷிகன்லேருந்து. வாங்க நம்மாத்து நவராத்திரி கொலுவை பார்க்கலாம். இதுதான் நம்ம சம்பிரதாய கொலுப்படி. மேல் படியில நாமக்கல் நரசிம்மர், நாமகிரி தாயார், கூட அகோபிலத்துல இருக்கிற நவ நரசிம்மரும் கூடவே சேவை சாதிக்கிறா. அடுத்த படியில அனந்த பத்மநாபர், மாலோல நரசிம்மர், திருப்பதி பெருமாள் தாயார், அலிபிரி கருடன் ஆஞ்சநேயரோட ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர். கீழே பூவராகர், லக்ஷ்மி வராகர், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி ஹயக்ரீவர். அப்புறம் ராமர் பட்டாபிஷேகம், கும்பகோணம் ராமசுவாமி கோவில்ல பெருமாள் ஏழிருக்க அதே திருக்கோலம்.
அப்புறம் தேரெழுந்தூர் ராமரவி அப்பன், ராதாகிருஷ்ணர், காஞ்சிபுரம் பவழவண்ண பெருமாள், நாச்சியார் கோயில் கல்கருடன், உப்பிலியப்பன், பாண்டவ தூதர், உலகளந்த பெருமாள், டோலைக்கண்ணன். கீழே வந்து பெருமாளோட 5 நிலைகள் வந்து இங்க வச்சிருக்கோம். பரவாசுதேவர், வியூகவாசுதேவர், விபவாவதாரங்கள், அஷ்டலக்ஷ்மி, அர்ச்சாமூர்த்திகள், பார்த்தசாரதி பெருமாள் தாயார், காஞ்சி வரதர் பெருந்தேவி தாயார், அயோத்தியா ராமர். அப்புறம் அந்தர்யாமித்துவத்துக்கு சுவாமி தேசிகன் கண்டாவதாரத்துல எழுதியிருக்கார். இதுதான் நம்ம கொலுப்படி. இதுதான் நம்மளோட கண்ணாடி அறை சேவை. இதுல வந்து ஒவ்வொரு திவ்ய தேசத்து பெருமாளும் தாயாரும் சேர்த்தி கோலத்துல கண்ணாடி அறையில எழுதியிருக்கா. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் கண்ணபுர நாயகி தாயார், நாகப்பட்டினம் சௌந்தரராஜ பெருமாள் சௌந்தரவல்லி தாயார், காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் பெருந்தேவி தாயார், திருக்குடந்தை சாரங்கபாணி பெருமாள் கோமலவள்ளி தாயார், மேல்கோட்டை யதிராஜ சம்பத்குமாரன் யதுகிரி தாயார், திருமலையப்பன் பத்மாவதி தாயார். இந்த வருஷம் நம்மளோட நவராத்திரி கொலு தீம் வந்து பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்கள். இப்ப திவ்ய தேசம்னாலே அதுல பிரதானம் வந்து பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம் தான். அதனால ஸ்ரீரங்கத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். அங்க ஸ்ரீரங்கத்துல இருந்து நம்ம பாண்டிய நாட்டு திவ்ய தேசங்களுக்கு போற ரூட் முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம மேப்ல எப்படி இருக்கோ அதே மாதிரியே ரெக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணிருக்கோம். ஸோ ஒவ்வொரு திவ்ய தேசத்துக்கும் வந்து அந்த பெருமாளோட பேரு, ஊர் பேரு, அதுக்கப்புறம் வந்து அந்த எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார், அந்த மங்களாசாசனத்துல இருந்து ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு பாசுரம் அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஆட்டோமேஷன்ல வந்து அந்தந்த ஊர்கிட்ட போகும்போது அந்த லைட் எரியும், கூடவே வந்து இந்த இன்ஃபர்மேஷன் பிளே ஆகும். வாங்க நம்ம இந்த கொலுவை பார்க்கலாம்.
முதலில் நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருமோகூர். தாடத்தாமரை தடம் அணி வயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின்று அசுரரை தகர்க்கும் தோளும் நான்குடை சுரிகுழல் கமல கண் கனிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்றிலம் கதியே. மூலவர் காளமேகப் பெருமாள் நின்ற திருக்கோலம். வலது கையில் வரதஹஸ்தம், இடது கையில் கதை, கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம். உற்சவர் திருமோகூர் ஆப்தன் பஞ்சாயுதங்களுடன் கூடிய திருக்கோலம்.
இவருக்கு புடமாடும் கூத்தன், தயரதன் பெற்ற மரகத மணித்தடம், சுடற்கொள் ஜோதி என்ற திருநாமங்களும் உண்டு. தாயார் மோகனவல்லித்தாயார், திருமோகூர் வள்ளித்தாயார். தீர்த்தம் ஷீராப்தி புஷ்கரணி, திருப்பாற்கடல் தீர்த்தம். விமானம் சதுர்முக விமானம். திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார் மங்களாசாசனம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருமாலிரும் சோலை அழகர் கோவில். கிளரொளி இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோவில். வளரும் பொழில் சூழ் மாலிரும் சோலை தளர்விழல் ஆகில் சார்வது சதிரே. மூலவர் அழகர், கள்ளழகர், மாலழகர். உற்சவர் சுந்தரபாகு. தாயார் சுந்தரவள்ளி தாயார். தீர்த்தம் நூபுரகங்கை, சிலம்பு ஆறு. தலவிருட்சம் சந்தனமரம், ரிஷபகிரி. மங்களாசாசனம் பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருக்கூடல் கூடலழகர். கோயிலும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்றமன்ன பாழியந்தோளும் ஓர் நான்குடையர் வாழியரோ இவர் வண்ணம் என்னில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழி ஒன்று ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. பெருமாள் இங்கு மூன்று நிலைகளாக சேவை சாதிக்கிறார். கூடலழகர் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம், மேல்நிலை நின்ற திருக்கோலம், மூன்றாம் நிலை கிடந்த திருக்கோலம். தாயார் மதுரவல்லி தாயார், தனிக்கோவில் நாச்சியார். தீர்த்தம் ஹேம புஷ்கரணி, சக்கர தீர்த்தம், கிருத்தமாலா தீர்த்தம், வைகை நதி. விமானம் அஷ்டாங்க விமானம். திருமழிசையாழ்வார், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம்.
திருப்பல்லாண்டு பிறந்த திவ்யதேசம்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருத்தங்கால். பேரானை குறுங்குடியம் பெருமானை திருத்தங்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார்த்தின் கடலேழும் மலையேழும் உலகேழும் உண்டும் ஆராதென் இருந்தானை கண்டது தென் அரங்கத்தே. மூலவர் நின்ற நாராயணன், கிழக்கு நோக்கி திருமுக மண்டலம். உற்சவர் திருத்தன்காலப்பன் நின்ற திருக்கோலம். தாயார் செங்கமலத்தாயார், அன்னநாயகி, அனந்தநாயகி, அமிர்தநாயகி, ஜாம்பவதி. தீர்த்தம் பாப விநாசனம் தீர்த்தம்.
விமானம் தேவச்சந்திர விமானம். பூதத்தாழ்வார் திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். மென்னடை அன்னம் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூர் உறைவாந்தன் பொன்னடி காண்பதோர் ஆசையினால் என் பெரும் கயற் கண்ணினைத் துஞ்சா இன் அடிசலோடு பாலமுதூட்டி எடுத்த என் கோலக்கிளியை உன்னோடு தோழமை கொள்வன் குயிலே உலகளந்தான் வரக்கூவாய். மூலவர் வடபத்ரசாயி புஜங்க சயனம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம். தாயார் ஆண்டாள். தீர்த்தம் திருமுகக்குளம். விமானம் சமஞ்சன விமானம். ஆண்டாள் திரு அவதாரஸ்தலம். மங்களாசாசனம் பெரியாழ்வார் ஆண்டாள். அடுத்து நாம் நவத்திருப்பதிகளை சேவிக்க இருக்கிறோம். நவத்திருப்பதியில் முதலான திவ்யதேசமாக ஸ்ரீவைகுண்டம். எங்கள் கண்முகப்பே உலகார் எல்லாம் இணை அடி தொழுதெழுந்திரஞ்சி தங்கள் அன்பார தமது சொல் வளத்தால் தலைத்தலை சிறந்து பூசிப்ப தங்கள் சேர் மாடத் திருப்புளியங்குடியாய் திருவைகுந்தத்துள்ளாய் தேவா இங்கண்மா ஞாலத்திதனுள்ளும் ஒரு நாள் இருந்திடாய் வீற்றிடம் கொண்டே. மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாதர் கள்ளபிரான், கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் வைகுந்தவள்ளி பூதேவி தாயார். தீர்த்தம் பிருகு தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம், கலச தீர்த்தம். விமானம் சந்திர விமானம். மங்களாசாசனம் நம்மாழ்வார். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திரு வரகுணமங்கை நத்தம். புளிங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கருளி நலிர்ந்த சீர் உலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்றார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்பணி காண வாராயே. மூலவர் விஜயாசனப் பெருமாள், ஆதிசேஷன் குடைப்பிடிக்க வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் வரகுணவல்லி தாயார், வரகுணமங்கை தாயார். தீர்த்தம் அக்னி தீர்த்தம், தேவபுஷ்கரணி. நம்மாழ்வார் மங்களாசாசனம்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருப்புளிங்குடி. கிடந்த நாள் கிடந்தாய் எத்தனை காலம் கிடத்தி உன் திருவுடும்பசைய தொடர்ந்து குற்றேவல் செய்து தொல் அடிமை வழிவரும் தொண்டர்கோர்க்கருளி தடங்கொள் தாமரைக்கண் விழித்து நீ எழுந்து உன் தாமரை மங்கையும் நீயும் இடங்கொள் மூலகம் தொழ இருந்தருளாய் திருப்புளிங்குடி கிடந்தானே. மூலவர் காய்ச்சினவேந்தன், காசினவேந்தன் என்றும் சொல்வர். பூமிபாலர், புஜங்கசயனம், கிழக்கே திருமுகமண்டலம். மலர்மகள் நாச்சியார், பூமகள் நாச்சியார். உற்சவர் தாயார் புளிங்குடி நாச்சியார். தீர்த்தம் வருண தீர்த்தம், நிருத்தி தீர்த்தம். விமானம் தேவசார விமானம். மங்களாசாசனம் நம்மாழ்வார். அடுத்த திவ்யதேசம் திருத்தொலைவில்லி மங்கலம். இரட்டை திருப்பதிகள். துவளில் மாமணி மாடம் ஓங்கு தொலைவெள்ளி மங்கலம் தொழும் இவளை நீரினி அன்னமீர் உமக்காசையில்லை விடுமினோ தவளை உன் சங்கும் சக்கரம் என்றும் தாமரை தடங்கண் என்றும் குவளை உன் மலர்க்கண்கள் நீர்மல்க நின்று நின்று குமுறுமே. மூலவர் ஸ்ரீனிவாசன் தேவப்பிரான். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் உபயநாச்சியார்கள். தனியே கோவில் இல்லை. திறந்து வேதமும் வேள்வியும் திருமாமகளிரும் தாம் மலிந்திருந்து வாழ் பொருநல் வடகரை வன் தொலைவில்லி மங்கலம் கருந்தடம் கண்ணி கவிதெழுத அந்நாள் தொடங்கி இந்நாள் தோறும் இருந்திருந்த அரவிந்த லோச்சன என்றென்றே நைந்திரங்குமே. மூலவர் அரவிந்தலோச்சனன் செந்தாமரைக்கண்ணன் வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் கருந்தடங்கண்ணி நாச்சியார். தீர்த்தம் வருண தீர்த்தம், தாமிரபரணி ஆறு. விமானம் குமுத விமானம். தலவிருட்சம் விளாமரம். நம்மாழ்வார் மங்களாசாசனம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருக்குழந்தை பெரிய குளம். கூடச் சென்றேன் இனியன் கொடுக்கேன் கோள்வளை நெஞ்சத் தொடக்கமெல்லாம் பாடற்றொழிய இழந்து வைகள் பல்வளையார் முன் பரிசொழிந்தேன். மாடக்கொடி மதில் தென்குழந்தை வன்குடவால் நின்ற மாயக்கூத்தன் ஆடற்பறவை உயர்ந்த வெல்போர் ஆழிவளவனை ஆதரித்தே. மூலவர் சோரநாதன், ஸ்ரீனிவாசன் என்ற திருநாமமும் உண்டு. உற்சவர் மாயக்கூத்தன். தாயார் அலமேர்மங்கை தாயார், குழந்தவல்லி தாயார். தீர்த்தம் பெருங்குளம். விமானம் ஆனந்த நிலைய விமானம். நம்மாழ்வார் மங்களாசாசனம்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருக்கோளூர். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்களீர் மல்கி மண்ணினுள்ளும் அவன் சீர் வளம் மிக்கவன் ஊர் வினவி திண்ணம் என இளமான் புகும் ஊர் திருக்கோளூரே. மூலவர் வைத்தமாநிதி பெருமாள், நிஷபவித்தன், புஜங்கசயனம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம். தாயார் குமுதவல்லி, கோளூர் வள்ளித்தாயார். தீர்த்தம் குபேர தீர்த்தம், தாமிரபரணியாறு. விமானம் ஸ்ரீகர விமானம். மதுரகவியாழ்வார் அவதாரஸ்தலம். நம்மாழ்வார் மங்களாசாசனம். திருக்கோளூர் என்றாலே தேடிப் புகும் ஊர் என்பது ஆழ்வாரின் வாக்கு. அத்தகைய இந்த ஊருக்கு சுவாமி ராமானுஜர் வரும்பொழுது ஒரு அதிகாலை வேளையில் ஓர் பெண் அந்த ஊரை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தார். அதை கண்ணுற்ற ராமானுஜர், புகும் ஊருக்கு நாங்கள் வரும்பொழுது நீங்கள் வெளியேறிக் கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் பிள்ளை அளித்த பதிலே திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் ஆனது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் தென் திருப்பேரை. செங்கனிவாயின் திறந்ததாயும் செஞ்சுடர் நீர்மொழி தாழ்ந்ததாயும் சங்கொடு சக்கரம் கண்டுகந்தும் தாமரைக் கண்களுக்கு ஆட்டுத் தீர்ந்தும் திங்களும் நாளும் விழவராத தென்திருப்பேரையில் வீற்றிருந்த நங்கள் பிரானுக்கென் நெஞ்சமும் தோழி நானும் நிறையவும் இழந்ததுவே. மூலவர் மகர நெடுங்குழைக்காதர், நிகரில் முகில் வண்ணன், வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம். குழைக்காது வள்ளித்தாயார், திருப்பேரை நாச்சியார். பத்திர விமானம். தீர்த்தம் சக்கர புஷ்கரணி, சங்கு தீர்த்தம், மச்ச தீர்த்தம். மங்களாசாசனம் நம்மாழ்வார். இத்திருத்தலத்தில் கருடன் பெருமாளுக்கு நேராக இல்லாமல் சற்று தள்ளி இருப்பார். பெருமாள் அங்கு விளையாடிக் கொண்டிருக்கும் குழந்தைகளை பார்ப்பதற்காகவே அவர் சற்று தள்ளி வீற்றிருப்பார். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. ஒன்றும் தேவும் உலகும் உயிரும் மற்றும் யாதுமில்லா அன்று நான்முகன் தன்னொடு தேவர் உலகோடு உயிர் படைத்தான். குன்றம் போல் மணிமாடு நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ற ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் நாடுதிரே.
மூலவர் ஆதிநாத பெருமாள், பொழிந்து நின்ற பிரான், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம். தாயார் ஆதிநாதவள்ளி குருகூர்வழி நாச்சியார். விமானம் கோவிந்த விமானம். தலவிருட்சம் புளியமரம். தீர்த்தம் தாமிரபரணி பிரம்ம தீர்த்தம். நம்மாழ்வார் திரு அவதாரஸ்தலம். சுவாமி நாதமுனிகள் வீரநாராயணபுரம் என்னும் காட்டுமன்னார் கோவிலில் அவதரித்தவர். ஒருமுறை சில வைஷ்ணவர்கள் சுவாமி நம்மாழ்வார் பாடிய திருவாய்மொழியிலிருந்து திருக்குடந்தை ஆரா அமுதனுக்காக அளித்த ஆரா அமுதே அடியேனுடலம் என்னும் பதிகத்தை பாடினர். அதில் கடைசியாக வரும் குழலின் மலியச் சொன்ன ஓர் ஆயிரத்துழி பத்தும் என்னும் வார்த்தையை கேட்ட சுவாமி நாதமுனி மீதம் உள்ள அனைத்து பாடல்களையும் அறிய ஆவலுற்றார். அவர் சுவாமி நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரி அங்கு வந்தடைந்தார். அங்கு சுவாமி நம்மாழ்வாரை பிரார்த்தித்து 12,000 தடவை கணினன் திருத்தாம்பினை அனுசந்தானம் செய்ய சுவாமி நம்மாழ்வாரும் யோக நிலையில் வந்து 1000 மட்டும் போதுமா, இல்லை அதற்கு மேலும் வேண்டுமா என்று கேட்க சுவாமி நாதமுனிகளோ தேவரீர் திருவுள்ளம் என்றார். சுவாமி நம்மாழ்வார் ஆனந்தித்து 4000 பாசுரங்களை தந்து அருளினார். இதுவே 4000 திவ்ய பிரபந்தம் ஆயிற்று. பின்னர் அவருக்கு பின்னாளில் வர இருக்கும் பவிஷ்யதாச்சாரியரான சுவாமி ராமானுஜரையும் காட்டிக் கொடுத்தார். நாம் இன்று அனுபவிக்கும் 4000 திவ்ய பிரபந்தமும் மீண்டும் நமக்கு கிடைக்கப்பெற்ற திருத்தலம் இது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருச்சீர்வரமங்கை வானமாமலை. நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிலும் இனி உன்னை விட்டு ஒன்றும் ஆற்ற கிற்கின்றிலேன் அரவின் அணை அம்மானே செட்டுத்தாமரை சென்னலூடு மலர் ஸ்ரீவரமங்கல நகர் வீற்றிருந்த எந்தாய் உனக்கு மிகையல்லேன் அங்கே. மூலவர் தோத்தாத்ரிநாதர் வானமாமலை வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுகமண்டலம். உற்சவர் தெய்வநாயகன். தாயார் ஸ்ரீதேவி பூமாதேவி தவிர ஸ்ரீவரமங்கைத்தாயார். தீர்த்தம் சேற்றுத்தாமரை தீர்த்தம், இந்திர தீர்த்தம். விமானம் நந்தவர்த்தன விமானம் என்கின்ற ஸ்ரீவைகுண்ட விமானம். நம்மாழ்வார் மங்களாசாசனம்.
இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருக்குறுங்குடி. எங்கனேயோ அன்னமீர்காள் என்னை முடிவது நீர் நங்கள் கோலத் திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரைக் கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. மூலவர் நின்ற நம்பி, குறுங்குடி நம்பி, வடுக நம்பி, வைஷ்ணவ நம்பி. கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலம். தாயார் குறுங்குடி வள்ளித்தாயார். தீர்த்தம் திருப்பாற்கடல். விமானம் பஞ்சகேதக விமானம். மங்களாசாசனம் நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், திருமழிசையாழ்வார். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருக்கோஷ்டியூர். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தனில் என்னை சுண்ணமும் எதிரெதிர் துவிட கண்ணன் முற்றம் கலந்தர ஆயிற்றே. மூலவர் உரகமெல் அணையான் புஜங்க சயனம். உற்சவர் சௌமியநாராயணன் நின்ற திருக்கோலம். இத்திருத்தலமும் திருக்கூடல் போலவே மூன்று நிலையில் பெருமாள் சேவை சாதிக்கிறார். முதலில் கிடந்த திருக்கோலம், நடுவே நின்ற திருக்கோலம், மேலே அமர்ந்த திருக்கோலம். தாயார் திருமாமகள் தாயார். தீர்த்தம் தேவபுஷ்கரணி திருப்பாற்கடல். தலவிருஷம் பலாமரம். விமானம் அஷ்டாங்க விமானம். இத்திருத்தலத்தில் வீற்றிருந்த திருக்கோஷ்டியூர் நம்பியிடத்தில் சுவாமி ராமானுஜர் அஷ்டாட்சர மந்திரத்தின் மூல அர்த்தத்தை கேட்டறிந்தார். பின்பு அதை தன் சிஷ்யர்களுக்கு அளித்தார்.
எம்பெருமான் நாராயணனுக்கு மட்டுமே இந்த தயாகுணம் உண்டு. உம்முடைய இந்த தயாகுணம் எம்பெருமானிடத்தில் இருக்கும் தயாகுணத்துக்கு ஒப்பாகும். இதன் மூலம் அடியேனுக்கும் தாங்கள் எம்பெருமான் ஆனீர். எம்பெருமான் ஆனீர் ஆதலால் இன்று முதல் உமக்கு எம்பெருமானார் எம்பெருமானார் என்ற திருநாமத்தை அளிக்கிறேன். எம்பெருமானார் எம்பெருமானார் எம்பெருமானார்.
அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருமையம். நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முளையாளா ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமீத்த திரளாளா திருமைய மலையாளா நிலையாள விளையாட மாட்டோமே. மூலவர் சத்தியகிரிநாதன் சத்தியமூர்த்தி நின்ற திருக்கோலம் தெற்கே நோக்கி திருமுகமண்டலம். அனந்த சைலத்தில் பள்ளி கொண்ட பெருமாள். உற்சவர் அழகிய மெய்யர் மெய்யப்பன் ராஜகோபாலன். தாயார் உய்யவந்த நாச்சியார் உஜ்ஜீவன தாயார். தீர்த்தம் கதம்ப புஷ்கரணி சத்திய தீர்த்தம். விமானம் சத்தியகிரி விமானம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் திருப்புல்லானி. வேதமும் வேள்வியும் விண்ணும் இருசுடரும் ஆதியுமானான் அருள் தந்தவா நமக்கு போதலரும் புன்னைசூழ் புல்லாணி கைதொழுதேன் ஓதமும் நானும் உறங்காதிருந்தேனே. மூலவர் ஆதிஜகநாத பெருமாள் கிழக்கே நோக்கிய திருமுகம். தாயார் கல்யாணவழி தாயார். சக்கரவர்த்தி திருமகன் தர்பசயனம். தீர்த்தம் ஹேம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், ரத்னாகர சமுத்திரம், வருண தீர்த்தம், ஆதிசேது ராம தீர்த்தம். தலவிருட்சம் அரசமரம். விமானம் கல்யாண விமானம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் முக்கியமான சரமஸ்லோகம் அரங்கேறிய இடம். சக்ரதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேபியோ ததாமே தத் விரதம் மம. ராமச்சரம ஸ்லோகம் அரங்கேறிய இடம். விபீஷண சரணாகதி நடந்த இடம். அதனால் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இது முக்கியமான திருத்தலமாக கொள்ளப்படுகிறது. இதுவரை ஆச்சாரியன் நாதமுனிகள் பெற்றுத்தந்த 4000 திவ்ய பிரபந்தத்தின் வாயிலாக பாண்டிய நாட்டு திவ்யதேசங்களை அனுபவித்தோம். பெருமாள், பிராட்டி, ஆழ்வார், ஆச்சாரியன் அனுகிரகம் அனைவருக்கும் கிட்ட பிரார்த்திக்கிறோம்.
பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வில்லாண்டாம் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல்.
நல்லாண்டென்று நவின்றுரைப்பார் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர பல்லாண்டே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நம. பாகவதா எல்லாரும் நம்ம ஆத்து கொலுவா அனுபவிச்சிருப்பேன்னு நம்புறோம். எல்லாருக்கும் பெருமாள், பிராட்டி, ஆச்சாரியன் அனுகிரகம் கிடைக்கட்டும்னு பிரார்த்திக்கிறோம். அடியோங்கள் ரம்யா சுந்தர் அடியேன் தன்யோஸ்மி.